உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விநாயகர் சதுர்த்தியினுடைய ஒவ்வொரு பதிவையும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் விநாயகர் பெருமானுக்கு எருக்கம் பூ மாலை எதற்காக அணிவிக்கப்படுகிறது? எத்தனையோ மலர்கள் இருந்தாலும் எருக்கம் பூ எதற்காக அணிவிக்கப்படுகிறது, அதனுடைய பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் கடவுள்களில் விநாயகப் பெருமான் மிக முக்கியமானவர். முழு முதற் கடவுள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வீடு, தொழில், பள்ளி, கோவில் என எந்த இடத்திலும் முகப்பிலிருந்து அருள் செய்யக்கூடியவர். விநாயகப் பெருமானை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் பிடித்து வைத்தவுடன் எழுந்து அருள் செய்யக்கூடிய தெய்வம். சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடிய கணேசனவன். திருமணம் தொடங்கி எந்த விதமான நல்ல காரியங்கள், முக்கியமான பூஜைகள், வீட்டில் வெளியில் சிறு சிறு காரியங்கள் என அனைத்திலும் இவரை வணங்குவதே முதல் கடமையாக உள்ளது. எத்தனை பெரிய பெரிய தெய்வங்கள் இருந்தாலும் விநாயகர் வழிபாட்டை முடித்துவிட்டுதான் பிற வழிபாட்டினையே நாம் துவங்க வேண்டும். அப்போதுதான் அந்த வழிபாடு என்பது முழுமையடையும். இவரின் அன்பை அருளை பெறுவதற்கு எருக்கம்பூ மாலையை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்ளலாம். கமகமக்கும் வாசனை மிகுந்த எத்தனையோ மலர்கள் இருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி என்று அவருக்கு அணிவிக்கப்படும் எருக்கம்பூவுக்கு எந்த மலரும் ஈடாகாது. எருக்கம்பூவை அன்று ஒரு நாளாவது தேடி பிடித்து மாலையாக அணிவிப்பதை பக்தர்கள் பலரும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். காடுகளில், தோப்பு மற்றும் வயல்வெளிகளில் விளையக்கூடிய எருக்கம்பூ செடிகளில் மொத்தம் 9 வகையான செடிகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் இவற்றில் அதிகமாக மக்கள் காணக்கூடியது வெள்ளை எருக்கம் மற்றும் ஊதா கலரில் காணப்படக்கூடிய எருக்கம் செடிகள்தான். இதை தவிர பச்சை, சிவப்பு, மஞ்சள் போன்ற நிறங்கள் கலந்த எருக்கம்பூ செடிகளும் உள்ளது என கூறுகின்றனர். ஆனால் இவற்றை காண்பது என்பது மிக அரிது. கத்தரிப்பூ நிறத்திலே இருக்கக்கூடிய செடியை நாம் அதிகம் கண்டாலும் வெள்ளை எருக்கம் செடிகள் அனைத்து இடங்களிலும் அதிகம் காண முடிவதில்லை. குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டுமே காணப்படும் இந்த வெள்ளை எருக்கம் செடி வீட்டில் வளர்த்தால் கூட சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதேபோல் வெள்ளை எருக்கம் கொண்டு விநாயகர் செய்து வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. விநாயகருக்கு உகந்த மலரான இந்த எருக்கம் பூவை கொண்டு பூஜை செய்தால் எண்ணற்ற பலன்களை பெறலாம். எருக்கம் பூவை சமஸ்கிருதத்தில் அரக்க மலர் என்று கூறுகிறார்கள். இதன் அர்த்தம் பிள்ளையாருக்கு உயர்ந்த மலர். அர்க்கன் என்பதற்கு சூரியன் என்ற பொருளும் உண்டு.
சூரியனார் கோயிலில் தல விருட்சமாக எருக்கம் செடிதான் உள்ளது. அதேபோல் திரு எருக்கத்தம் புலியூர், திருக்கானாட்டு முள்ளூர் ஆகிய திருக்கோவில்களில் எருக்கஞ்செடியானது ஸ்தலமரமாக இருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட எருக்கம் பூவை விநாயகர் சதுர்த்தி தினம் அன்று நாம் அணிவிக்க வேண்டும் என்று கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் விநாயகர் பெருமானுக்கு அணிவிக்கலாம். இதனால் அவர் மனம் குளிர்ந்து கேட்கும் வரங்களை அள்ளி கொடுப்பார். ஆகவே இந்த சிறப்புக்குரிய விநாயகர் சதுர்த்தி அன்று எருக்கம் பூவை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து அவருடைய முழு அருளையும் பெறுவதற்கு ஆயத்தமாவோம். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று சொல்லக்கூடிய ஔவையாருடைய பாடலை இங்கே முன்மொழிந்து சங்கத்தமிழ் மூன்றையும் நமக்கு தரக்கூடிய அந்த ஞானத்தின் ரூபமான விநாயகப் பெருமானை உள்ளன்போடு வணங்கி மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.